வணக்கம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய உயிர் ஆற்றலுடைய ஒரு வடிவம், சரிங்களா? நம்முடைய உயிர் அப்படிங்கிறது அது எந்த ஜீவனுக்குள்ளே இருக்கோ, இல்லை வந்துட்டு இப்போது தண்ணியை ஒரு பானையில் பிடிச்சா அந்த பானையுடைய ஷேப்பில் தானே அது தண்ணி வந்துட்டு இருக்கும் இல்லையா? நம்ம எந்த பாத்திரத்தில் அந்த தண்ணியை வைக்கிறோமோ அந்த பாத்திரத்துடைய அந்த அதே உருவத்தை வந்து கொண்டது தான் அந்த வாட்டருங்கிறது, சரிங்களா? அதே மாதிரி தான் அந்த உயிருடைய, அந்த உயிர்னு சொல்லக்கூடிய அந்த பசுடைய ஒரு ஷேப்பு வந்து பார்த்திங்கன்னா அது எந்த ஜீவனுக்குள்ளே இருக்கோ அதே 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 அந்த அந்த அதே உருவத்தை வந்து வந்து அதே உருவத்தை வந்து அதை வந்து பெறும், சரிங்களா? இதான் வந்துட்டு ட்ரூத்து. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அனாதியாக வந்து எந்த ஜீவனும் வந்துட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த உயிராற்றலுடைய வடிவம் வந்துட்டு என்ன அப்படிங்கிறத திருமூலர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அவருடைய திருமந்திரத்தில் வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? அப்போது இந்த மாதிரியான கருத்துக்களை அவங்க வந்து எப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவங்க அவங்களுடைய அந்த ஒரு தியானத்தில் அவங்க வந்துட்டு இருந்து அது மூலமாக அவங்க வந்துட்டு உணர்ந்த கருத்துக்களை அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போது அவங்க வந்துட்டு அந்த கருத்துக்களை அவங்க வந்து எப்படி உணர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடவுள், அந்த இறைவன் தான் அவங்களுக்கு வந்துட்டு வந்து உணர்த்துறாரு, சரிங்களா? உணர்த்தி இதை சொல்லு, இதை செய் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு வந்து செய்ய வைக்கிறாரு இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமூலத்தை வந்து திருமந்திரத்தில் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேவிய சீவன் வடிவது சொல்லிடில், சரிங்களா? அப்போது நம்ம அந்த மேவிய சீவன், மேவினா என்ன? நம்முடைய எங்கே இருக்கோ அதுவாகவே மாறக்கூடிய அந்த மேவிய, சரியா? ஒரு படர்ந்த, சரியா? அந்த அந்த சீவனுடைய நம்முடைய உயிர், அதனுடைய வடிவத்தை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா அது வந்து இப்போ என்னென்னா, கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு, சரிங்களா? கோவின் மயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு, சரிங்களா? அந்த பசுவுடைய மயிர், மயிர்னா நம்மளுடைய அந்த வாலில் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த முடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மயிரில் ஒன்று, சரி, ஒன்று வந்து நம்ம வந்து எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா நூறுடன் கூறிட்டு, சரிங்களா? அந்த மயிரை, சரிங்களா, அந்த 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 முடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நூறுடன் கூறிட்டு, சரிங்களா, 100 கூறாக வந்து வந்து மாற்றிட்டு அந்த மேவிய கூறது ஆயிரமானால், சரிங்களா? அப்போ அந்த 100 கூறில் அந்த வந்து வந்து ஒன்றை வந்து எடுத்து அந்த அந்த ஒன்றத்தை நம்ம வந்துட்டு ஆயிரமாக மாற்றணும். சரிங்களா? அதை ஆயிரமாக மாற்றணும் அப்படின்னா ஆவியின் கூறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறாயிரத்தில் ஒன்று, நூறாயிரத்தில் ஒன்றாமின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நூறாயிரத்தில், சரிங்களா, நூறு ஆயிரத்தில் ஒன்று தான் என்னது அந்த அந்த ஒரு அந்த முடியை நம்ம இது இந்த மாதிரி சொன்ன மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வந்து வந்து ஒரு நுண்ணிதாக வந்துட்டு இருக்கும். பார்த்துக்கோங்க. அந்த உயிருங்கக்கூடிய ஆன்மா அப்படின்னு சொல்கிறது. அப்போது அந்த ஆன்மா வந்துட்டு யாருக்குள்ளே இருக்கோ இல்லை வந்து எதுக்குள்ளே இருக்கோ அதே மாதிரியான ஷேப்பு வந்துட்டு வந்து இப்போ பெறுது. சரிங்களா? இந்த ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே பார்த்திங்கன்னா அது வந்துட்டு தனிச்சு இருக்காது. அது வந்து யாராவது ஒரு நம்ம வந்து இந்த உலக பந்தத்தை கூடயோ இல்லை அந்த கடவுள் கூடயோ வந்து சேர்ந்து தான் இருக்கும். சரிங்களா? அப்போது எந்த மாதிரியான குணங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கோ அதுவாகவே அந்த ஆன்மா வந்து மாறிடும். சரிங்களா? அதுதான் அது வந்து சொல்கிறாங்க. இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம் 1974ல் வந்துட்டு திருமூலர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நன்றி.